திமுக விசிக கூட்டணியை உடைக்க முயற்சிக்கிறார்கள் என விசிக தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது குறித்து அவர் பேசிய காணொலியை தற்போது பார்க்கலாம்.
சில பேர் கேட்கறாங்க, இவ்வளவு நாள் இவங்க ஏன் பேசல, இப்ப பேசுறாங்க. இவ்வளவு நாளா நான் பேசுறது நீ கவனிக்கல, இப்பதான் கவனிக்கல. திருமாவளவனை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் பெருசாங்க. நாம ரொம்ப யதார்த்தமா சொன்னோம். என்ன சொன்னோம்னா, தேர்தல் அரசியல் வேற, மது ஒழிப்புக்காக நாம் விடுக்கிற அறைகூவல் வேறு. நான் ரொம்ப தெளிவா சொன்னேன், மது விலக்கு என்பதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கிறது. திமுகவும் மதுவை வேண்டாம் என்று சொல்லுகிறது, தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. அதிமுகவும் மதுவை ஒழிக்க உடன்பாடு இருக்கிறது என்று தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளும் சொல்லுகிறது, இடதுசாரிகளும் சொல்லுகிறோம். எல்லா கட்சிகளும் சொல்லும் போது அப்படியே மதுக்கடைகள் திறந்திருக்கு.
இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜசேகர் இணைகிறார். வணக்கம் ராஜசேகர். தற்போது திமுக விசிக கூட்டணியை உடைக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு திருமாவளவன் குற்றச்சாட்டு இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, திருவாரூர்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan வந்து தற்பொழுது திரு தனியார் மண்டபத்துல அவர் இந்த ஐந்து மாவட்ட நிர்வாகிகளை சந்தித்து இந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து பேசி வருகிறார். இந்த கூட்டத்துல தற்பொழுது திருமாவளவன் பேசுகையில குறிப்பாக அந்த மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதன் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் திமுகவுடைய கூட்டணியை உடைப்ப உடைந்து விட போகுமோ என பல பேர் நினைத்து வருகிறார்கள். குறிப்பாக இது மது ஒழிப்பு மாநாடு, அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். அதில் இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. இதை பெரிதுபடுத்துவதற்காக பல பேர் பேசி வருகிறார்கள். ஆனால் இதில் எந்த மாற்றமும் இதுவரை நடைபெறவில்லை. நாங்கள் தொடர்ந்து அந்த கூட்டணியில் பயணித்து வருவதாக திருமாவளவன் தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தான் ஒரு எல்கேஜி என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியிருக்கிறார். ஆனால் நான் எல்கேஜி கூட கிடையாது, நான் ப்ரீகேஜி தான். பிஹெச்டி முடித்தவர்கள் இன்னும் பல பேர் வேலைக்கு செல்லாமல் இருக்கிறார்கள். இந்த நிலையில நான் ஒரு எல்கேஜி கூட கிடையாது, ப்ரீகேஜி என்பது பல கருத்துக்களை தொடர்ந்து அவர் பேசி வருகிறார். தற்பொழுது இந்த கூட்டம் என்பது இந்த மகளிர் மாநாடு, மதுவிலக்கு ஒழிப்பு குறித்து தொடர்ந்து மாநாடு என்பது அது குறித்து தான் பேசி வந்துகிட்டு இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.